மே தினத்தை முன்னிட்டு கிரீன் கார்டன் ஹவுசிங் யூனிட் நண்பர்கள் குழு சார்பாக கோவை உக்கடம் பகுதியில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரபி துவக்கி வைத்தார். தமிழகத்தில் எப்போதும் இல்லாத அளவிற்கு கோடை வெப்பம் அதிகரித்துள்ளது. பொதுமக்களின் தாகம் தணிக்கும் விதமாக பல்வேறு அமைப்பினர் ஆங்காங்கே நீர்மோர் பந்தலை அமைத்து வருகின்றனர். இந்நிலையில் மே தினத்தை முன்னிட்டு கிரீன் கார்டன் ஹவுசிங் யூனிட் நண்பர்கள் குழு சார்பாக கோவை உக்கடம் பகுதியில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. வள்ளியம்மை பேக்கரி அருகில் துவங்கப்பட்டுள்ள இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரபி, மாநகராட்சி துணை மேயர் வெற்றிச்செல்வன், மாமன்ற உறுப்பினர் முபஷீரா, உக்கடம் காவல் நிலைய ஆய்வாளர் ரமேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தனர். இதில் பொதுமக்களுக்கு தண்ணீர் பாட்டில், தர்பூசணி, ஆப்பிள், ஆரஞ்சு உள்ளிட்ட பழங்கள் மற்றும் நீர்மோர் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கிரீன் கார்டன் ஹவுசிங் யூனிட் நண்பர்கள் குழு நிர்வாகிகள் அசாருதீன், கலீல், முஸ்தபா, இப்ராஹிம் ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அபுதாகிர், வழக்கறிஞர் இஸ்மாயில், ராதாகிருஷ்ணன், டால்பின் ரவி, கபூர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இன்று உக்கடம் வள்ளியம்மை பேக்கரி பகுதியில் கிரீன் கார்டன் நண்பர் குழு எப்பொழுதுமே நல்லிணக்கத்திற்காக அந்த நண்பர்கள் குழு ரம்ஜான் அன்றைக்கு கூட கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர்த்துக்கு ஜாதி மதம் பார்க்காமல் சமத்துவத்திற்காக அனைவருக்கும் யாரும் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக அன்று பிரியாணி வழங்கினார்கள். இன்று உக்கடம் பகுதியிலே ஒரு நல்ல ஒரு நோக்கத்திற்காக இன்று வெப்பம் அதிகமாகின்ற காரணத்தினால் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக கிரீன் கார்டன் நண்பர்கள் இன்று நீர்மோர் பந்தலை திறந்திருக்கிறார்கள். என்னுடைய சார்பாகவும் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாகவும் அவர்களுக்கு இந்த நாளில் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்று மே தினம் உழைப்பாளர் தினம். இன்று உழைப்பவர்கள் நபிகள் நாயகம் அவர்கள் உழைப்பவர் வேர்வை உணரும் முன்னே அதற்கு ஊதியம் கொடுத்திட வேண்டும் என்றார். அதை உயர்த்தும் விதம், அந்த நினைவுபடுத்தும் விதமாக இன்று உழைப்பாளர்களுக்கு இன்று ஒரு நாள் அவர்களுக்கு ஓய்வை கொடுத்து உழைப்பை அவர்களுக்கு அதை போற்றும் வகையில் இந்த திருநாள் மே தினம் கொண்டாடப்படுகிறது. உலகம் எங்கும் அனைவருக்கும், அனைத்து தொழிலாளருக்கும் உழைப்பாளர்களுக்கும் மே தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பொதுவாக இந்தியா பூராவும் உலகம் எங்கும் வெப்ப மையம் அதிகமாக காரணத்தால் வெப்பம் இன்று இந்த வருடம் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு வெப்பம் அதிகமாகி இருக்கிறது. இப்பொழுது நாம் அரசாங்கம், நம்முடைய அரசாங்கம் மக்களுக்காக பயன்பாட்டுக்காக ரோடு அகலப்படுத்தும் போது ஒரு மரம் வெட்டினால் 2 மரம் வைக்க வேண்டும் என்று எங்களுடைய பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக எது நீங்கள் விரிவுபடுத்தினாலும் மக்களுக்கு தேவையான திட்டங்கள் நீங்கள் உருவாக்கினாலும் மரங்களை ஒரு மரத்தை வெட்டும் போது இரண்டு மரத்தை நட்டு அதை வளர்த்த வேண்டும் என்பதுதான் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் கோரிக்கை. வருகின்ற காலகட்டத்தில் அனைத்து சமூக ஆர்வலர்களும் அனைவரும் சேர்ந்து மரம் நடுவிழாவை நாம் தொடர்ந்து செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உக்கடம் வள்ளியம்மன் பேக்கரி முன்பு கிரீன் கார்டன் நண்பர்கள் குழு சார்பாக இலவச நீர்மோர் பந்தல் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பை அறிவித்தாங்க முந்தா நாள் யாரும் வெயில் அதிகமாக தாக்கத்தில் உள்ளதன் காரணமாக அனைவருக்கும் எல்லா பக்கம் நீர்மோர் பந்தல் ஊற்றணுங்கிற ஒரே கோரிக்கையின் அடிப்படையில் நண்பர்கள் குழு சார்பாக இன்னைக்கு ஒரு 5000 பேத்துக்கான நீர்மோர், தண்ணி பாட்டிலு, ஃப்ரூட்ஸ் வகைகள் அனைத்தும் நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். மேலும் மேலும் இது வளர்றதுக்கு ஏக இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.